வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான ராகி அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ராகியில் கூடுதலான சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இரும்பு சத்து, கால்சியம் சத்து, விட்டமின் சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. ஒரு சிலர் எல்லாம் வந்து ராகி சாப்பிட விருப்பப்படாதவங்களுக்கு இந்த மாதிரி ராகி அல்வாவாக செய்து கொடுக்கும்போது சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அல்வா சேர்க்குங்க இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்குங்க. இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே இதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த மாவை கரைச்சி வச்சுக்கலாங்க. ஒரு கப் ராகி மாவுக்குங்க ஒன்றரை கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்துருக்குங்க. இதை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ராகி மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். எந்த கப்பில் வெல்லம் ஒன்றரை கப் அளந்து எடுத்தோமோ அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாகு பதமெல்லாம் தேவையில்லைங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வந்த பிறகு வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நெய் சூடாயிடுச்சுங்க. தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சுங்க. தனியாக ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்து கூடவே நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவை கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. பாருங்க, இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுட்டேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இந்த அல்வா கிண்டுறதுக்கு அடிகனமான பாத்திரம் இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கும் போதுங்க நீங்கள் சுலபமாக கிண்டி எடுக்க சரியாக இருக்கும். நல்லா திக்காயிட்டு வருதுங்க. இதில் அஞ்சு ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திக்காகி வரும்போதுங்க இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. இதுக்கு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். நல்லா திக்காகி வரும்போதுங்க மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும்போது இறக்கி வச்சுக்கும்போது அல்வா சரியான பக்குவத்தில் வந்துருங்க. பாருங்க, இப்போயே பாதி முக்கால்வாசி தயாராகிடுச்சு. இப்போ எடுத்த நாலு டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் எடுத்திருந்தேங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். நான் இதில் இனிப்புக்குங்க ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கூடுதல் இனிப்பு வேணும்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப் வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலருக்கு இனிப்பு குறைவாக பிடிக்கிறவங்க ஒன்றரை கப்பே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு இறக்கி வைக்கும்போது சரியாக இருக்குங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான உடனடியாக செய்யக்கூடிய ராகி அல்வா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.